இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முதலாவது ஆராதனையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிற தேவனுடைய செய்தி என்னவென்றால், கர்த்தர் கொடுத்த தேவனுடைய செய்தி என்றே சொல்ல வேண்டும். வருகைக்கு சபை எப்படி ஆயத்தமாக இருக்க வேண்டும், சபை எப்படி காணப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய பாரம் என்னுடைய இருதயத்தில் அது நிறைத்தது. நாம் கூடுகிறதெல்லாம் நம்முடைய ஜப குறிப்புகளுக்காக மட்டுமல்ல. நாம் கூடுகிறது என்னுடைய முக்கிய காரணம் என்னவென்றால், அல்லது கர்த்தர் நம்மை ரட்சித்ததன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், வருகையில நாம் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாம் சங்கமிக்கிறோமே தவிர வேறு எந்த மார்க்கத்தின் பேரிலோ அல்லது ஒரு தனி மனிதனுடைய அறிவாற்றலை கன்றோ அல்லது ஒரு மதத்தை நிறுவ வேண்டும் என்றோ நாம் இங்கு கூடவில்லை. நம்முடைய சங்கமத்தினுடைய தலையாய கடமை என்னவென்றால், வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். வருகையிலே ஊழியக்காரர்கள் கூட கைவிடப்படுவார்கள் என்று மத்தேயுல வாசிக்கிறோம். தீர்க்கதரிசனம் உரைத்தவர்கள், சுகமாக்குற ஊழியத்தை செய்தவர்கள், அற்புதங்களை கொண்டு வந்த ஜனங்கள், பிசாசுகளை துரத்தின ஜனங்கள், prophetic ministry, healing ministry, miracle ministry, deliverance ministry, இப்படியெல்லாம் செய்த ஜனங்களை கூட ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அக்கிரம செய்காரே என்னை விட்டு அகன்று போகள், நான் உங்களை அறியவில்லை. எல்லாம் அவருடைய நாமத்தை பயன்படுத்தியதுனாலே நடந்ததே தவிர வருகைக்குரிய ஒரு ஆவிக்குரிய அந்தஸ்து இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு தேசத்துக்கு புறப்பட்டு போக வேண்டும் என்றால் அதனுடைய சட்டத்திட்டங்கள், இந்த மண்ணினுடைய சட்டத்திட்டங்கள், அந்த புதிய நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள், இதுக்கு எல்லாம் நீங்கள் ஒருமித்து காணப்பட வேண்டும், இணங்கி போக வேண்டும். அப்பொழுது மட்டும்தான், வெறும் பணம் இருக்கிறதுனால் மட்டுமல்ல, உங்களுக்கு பின்னால் குற்ற பின்னணி எதுவும் இருக்கக்கூடாது, கொலை வழக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது, காவல் நீதித்துறையால் நீங்கள் தேடப்பட்ட நபராக இருக்கக்கூடாது என்று இப்படிப்பட்ட பல நிபந்தனைகள் ஒவ்வொரு நாட்டிற்கு ஏற்றபடி காணப்படும். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், இன்னொரு நாட்டிற்கு போகிறதற்கே இவ்வளோ காரியங்கள் நிபந்தனைகள் இருக்கிற பட்சத்தில் பரலோகத்திலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், நித்திய காலமாய் அவரோடு கூட சஞ்சரிக்க வேண்டும் என்றால், நம்முடைய ஆயுசு நாட்டில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 70 ஆண்டுகள், பலத்தின் மிகுதினாலே 80 ஆண்டுகள். ரட்சிக்கப்பட்டது சின்ன வயதில் ரட்சிக்கப்பட்டாலும், நடு வயதில் ரட்சிக்கப்பட்டாலும், அல்லது கடைசி நாட்கள் ரட்சிக்கப்பட்டாலும் ரட்சிப்பு கர்த்தருடையது. மீதியான நாட்கள் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்? அதான் வேதம் சொல்லுது, நாட்கள் பொல்லாதல இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல கிறிஸ்துவினுடைய மனவாட்டியாய் ஒரு சபை மாறுவதற்கு என்னென்னலாம் முகாந்திரம் இருக்கிறது? எல்லாருமே பாவிகள் தான். பாவம் செய்து தேவ மகிமையற்றவனாய் ஆதாம் காணப்பட்ட பொழுது தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது.
இந்த பாவம் மனுஷ வர்க்கத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டதன் நோக்கம் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இப்பொழுது மணவாட்டி சபை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே நாம் என்னவா காணப்படுகிறோம்? மணவாட்டியாக காணப்படுகிறோம். புது சிருஷ்டி ஆரம்பம். அந்த புது சிருஷ்டி என்றால் அது பூ பெய்த ஒரு பெண்ணினுடைய பருவ நிலைக்கு ஒப்பாய் காணப்படுகிறது. ஒரு மகள், ஒரு சின்ன பெண், அவள் பருவமடைந்து மங்கையாய் மாறுகிறாள். அந்த பூ பெய்துகிறதற்கான காரணம் என்னவென்றால், இனி அவள் தாயாவதற்குரிய ஆகவில்லை. அந்த கரு வளர ஆரம்பிக்கிறது, கர்ப்பப்பை வளர ஆரம்பிக்கிறது, அவளுடைய சரீரத்தில் பருவ மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஒரு மணவாளன் கரத்தில் அவள் போய் சேர்வதற்கு ஏற்றுவா ஒரு தோற்றம், ஒரு கம்பீரம், இதை காட்டிலும் உத்தமம், உண்மை, இதெல்லாம் இருந்தால்தான் அவள் ஒரு மணவாட்டியாய் காணப்பட முடியும். இதில் ஏதாவது ஒரு பிசக்கல் இருக்கும் என்றால், அதான் நீங்கள் பார்க்குறீங்களே, மறைத்து திருமணம் செய்துட்டாங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் வருது நிறைய பெண்கள். நடக்குதா? எத்தனையோ திருமணங்கள் திருமணம் என்ற பேரில் வருவாங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம், என்ன பார்த்து கொள்ளலாம். இதில் பல கபடுகள், குறைகள், கரைகள் எல்லாம் நிறைந்ததாய் காணப்படும். ஆனால் ஆட்டுக்குட்டியனுடைய கல்யாணத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு தான் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். அந்த திருமணத்திலே நாம் தோற்று போகாது இருப்பதற்கு தான் அங்கும் என்ன நடக்கிறது என்று கேட்டால், வந்து பார்த்து கல்யாண வஸ்திரம் இல்லாதவர்களை கர்த்தர் அனுப்பி விடுகிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த பூமியில நமக்கு கொடுக்கப்பட்ட தருணம் இங்குதான் கிருபை எல்லாம் செயல்படும், மனதுருக்கம் செயல்படும், தேவ அன்பு செயல்படும். அங்கு அப்படி அல்ல, எல்லாமே சட்டத்திட்டின் வழியே பார்க்கப்படுகிற ஒரு இடமாய் அது காணப்படுகிறது. வேத சட்டத்தை சொல்லுகிறேன். இது கேட்பதற்கு கொஞ்சம் கசப்பா இருக்கும், ஆனால் உண்மை தான். வெளிப்படுத்தும் விசேஷம் என்ன சொல்லுகிறது என்றால், அவனவன் கிரியை கேட்ட பலன் இருக்கிறது. இங்கு பூமியில தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அங்கு பாரம் இல்லாமல் நீங்கள் போக வேண்டும், பாவ பாரம் இல்லாமல் போக வேண்டும், அடிமைத்தனத்தின் பாரம் இல்லாமல் போக வேண்டும். அதற்கு என்ன வழி செய்ய வேண்டும், அதற்கு நான் என்ன செய்யணும்? வருகையில் இந்த சபை என்று ஸ்தாபிக்கப்படுவதன் முக்கிய காரணம் என்னவென்றால், வருகையில் ஆத்துமாக்களை வருகையில் ஆயத்தம் பண்ணதுதான் சபையினுடைய பெரிய தலையாய பங்கு. இதில் யார் பெரியவர், எந்த சபையில் ஜனங்க அதிகமாக வருகிறார்கள் என்பதல்ல, போட்டா போட்டி அல்ல, யார் எவ்வளோ வசூல் செய்கிறார்கள் என்பதல்ல, எப்படிப்பட்ட கட்டணம் நம்முடையவர்களாக இருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. வருகிறவர்கள் தேவாலயமாய் வாழ்கிறார்களா என்பதுதான் காரியம். சபையினுடைய நோக்கம் தரிசனம் ஆரம்பத்திலே ஒரு உத்தமமாய் ஆரம்பிக்கப்படும், நடுவில் அது கரைப்படுத்தப்படுகிறது. தரிசனமே சொல்லுகிறேன்.
என்ன, இப்பொழுது ஒரு மனவாட்டியாய் ஒருத்தி ஆயுதமாக இருக்கிறா. ஆயத்தப்படுகிறது எப்படி? சபை ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டவர் தான் கர்த்தர் சபையில சேர்க்கிறார். இது சபைக்குரிய செய்தி தான். இந்த ஊடகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எந்த சபையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆத்மார்த்தமாய் என்னுடைய விசுவாசியை நினைத்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், வருகைக்கு ஆயத்தமாய் இருப்பது தான் நாம் கூடுகிறதுனுடைய தலையாய கடமை. வேறு எதற்காகவும் நீங்களும் நானும் காணப்படக்கூடாது என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. அப்படி கூடுவோம் என்று சொன்னால் அது ஆரோனுடைய கன்றுக்குட்டியின் ஆராதனையா இருக்கும். நான் ஆராதனைக்கு போறேன், எனக்கு அது ஆராதனை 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 வார்த்தை இல்லை. கூடுகை எதற்கு? வருகைக்கு ஆயத்தப்படுவதற்கு. அந்த வருகையினுடைய ஆயத்தம் எதற்கு? இன்னும் நீ பரிசுத்தம் அடைவதற்கு, இன்னும் பரிசுத்தம் அடைவதற்கு. பரிசுத்தத்துக்கு முற்றுப்புள்ளி இல்லை, பரிசுத்தமாக இருக்கிற இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும். இப்பொழுது பாருங்கள், நீங்கள் ஐக்கியப்படுகிற ஜனங்கள், ஐக்கியப்படுகிற அந்த ஆவிக்குரிய ஐக்கியங்கள் என்று நினைத்து நீங்கள் ஐக்கியப்படுகிற ஜனங்கள், பழகி கொண்டிருக்கிற தேவ ஊழியர்கள், இவர்கள் எல்லாம் உங்களுக்கு சத்தியத்தின்படி இருக்கிறதா, உபதேசத்தின்படி போகிறதா என்று பார்க்க வேண்டும். கூடுதல் நான் பரிசுத்தம் அடைகிறேனா, கூடுதல் ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றறிந்து கொள்ளுகிறேனா, ஆத்துமாவுக்கு நமக்கு செழிப்பு வருகிறதா, இல்லை நாம் இப்படி தான் சுத்தி கொண்டு வருகிறோமா? 1000 பேர் தெரிந்தவர்கள் இருக்கலாம், உங்களுக்கு அறிமுகமான ஊழியக்காரர்கள் இருக்கலாம். ஒரு ஊழியக்காரனுக்கு 1000 பேர் அறிமுகமானவர்கள் இருக்கலாம். சபைக்குள்ளே வருகிறது கொஞ்சம் பேர் தான் இருப்பார்கள். அதுதான் மந்தையில் வருகிற ஆடுகள். என்று கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது நாம் கன்னிகையாக இருக்கிற ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கன்னிகை, கிறிஸ்துக்குள்ள நம்ம எல்லாம் கன்னிகை. ரெபேக்காள் என்ற ஒரு அருமையான கன்னிகையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த பெண்மணி என்ன செய்கிறாள் என்று கேட்டால், தண்ணீர் மொண்டு கொள்ள வருகிறா. குடும்பத்திற்கு தண்ணீர் மொண்டு கொள்ள துறவண்டையில வருகிறா. இதெல்லாம் உங்களுக்கு 24வது அதிகாரத்தில் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறத முழு அதிகாரம் வீட்டில் போய் வாசிங்க. இந்த வருகையிலே சேர்க்கப்படுகிற ஜனங்க அல்லது வருகைக்கு காத்திருக்கிற ஜனங்க, உங்களுடைய நடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றுக்கும் பிரசங்கி 3:1 வாசிக்கிறதை போல எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த கால வேலைக்கேற்றபடி நீங்கள் செயல்பட வேண்டும். இது நேரம் காலம் பார்க்கிறதல்ல. கால வேலை என்றால் அந்த இடத்துல பெண்களெல்லாம் கூடுகிறது மாலை வேலை. அந்த நேரத்தில் ரெபேக்காள் தென்படுகிறார் பெண்கள் மத்தியிலே. என்ன, பெண்கள் மத்தியில தென்படுகிறா. குடும்பத்திற்கு தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு அவள் பயணப்பட்டு வருகிறா, தனியா வருகிறா. நீ தனிமையில் எப்படி இருக்கிறாய் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஒரு கும்பலாக, ஒரு குழுவாக, ஒரு கூட்டமாக, ஒரு குடும்பமாக நீங்கள் வந்து அமர்கிற பொழுது கரங்களை உயர்த்தி ஆராதிக்கலாம், ஸ்தோத்தரிக்கலாம், துதிக்கலாம், கொடுக்கலாம், ஜெபிக்கலாம், சாட்சி சொல்லலாம், என்னென்னமோ செய்யலாம். இதெல்லாம் ஆராதனை ஸ்தலத்திற்குள்ளே இருக்கிற வரதான். நான் வெளியிலே போனால் தெரியும் நான் யார் என்று உங்கள் சொந்த மனசாட்சி உங்களை குறித்து சாட்சி கூறும். இது பொய் சாட்சி இல்லை. உங்கள் மனசாட்சி உங்களிடத்துல பேசும். நீ செய்கிறது சரிதானா? தனிமையில் உன்னை நம்பி அனுப்ப முடிகிறதா? மணவாட்டியே, மணவாட்டியே என்றால் என்ன? நீ மணவாளனுக்கு ஆயத்தமாக இருக்கிறவள் எப்படி இருக்க வேண்டும்? தனிமையிலும் தனிமையாக இருக்க வேண்டும். இது கல்லூரிக்கு போகலாம், வேலைக்கு போகலாம், கணவன் வெளிநாட்டில் வேலை செய்யலாம், மனைவி வெளிநாட்டில் வேலை செய்யலாம். உங்களுக்கு தனிமை என்பது நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு பகுதி. அந்த தனிமையில் நீங்கள் தனிமையை போக்கிக்கொள்ள ஒரு துணையை தேடுவீர்கள் என்றால் ஒரு துணை உங்களுக்கு வருவது வாழ்க்கையிலே ஒரு கூடாத காரியமாக போய்விடும். எனக்கு தெரிந்த எத்தனையோ ஜனங்களில் நான் பார்த்துருக்கிறேன், தனிமையாக இருக்கிற பருவத்தை தட்டி கழிப்பாங்க. அதாவது அது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு துணை வேணும், கூட படிக்கிறவங்களுக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் வேணும், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். கடைசியில் என்ன நடக்கும்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன ஆகுதோ மற்றவங்க வாழ்க்கை, இந்த பிள்ளையோட வாழ்க்கை திருமணமாக்கி விவாகரத்தாகி போயே போயிடுவாங்க, விவாகரத்து கூட வாங்க போயே போயிடுவான்.